வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு காலை பத்து இருபது ஆடியபாதம் வீதி கொக்குவில் கொக்குவில் அமைந்துள்ள தேசிய கலை இலக்கிய பேரவையில் சி.க. செந்திவேல் அவர்களை சந்திக்க முடிந்தது. நூலக நிறுவனத்தின் வாய்மொழி வரலாற்று ஆவணப்படுத்தலுக்காக அவரை இன்றைய தினம் சந்திக்கின்றேன். வணக்கம் ஐயா.
வணக்கம். புத்தூர் ஸ்ரீ சோமாஸ்கந்த கல்லூரி என்று சொல்லக்கூடிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நில சொந்தக்காரனான மழவராயர் கந்தையா என்பவரினால் கட்டப்பட்ட ஒரு கல்லூரி. அதிலே அந்த படிநிலையிலே இருந்த சாதிகளில் இந்த ஸ்ரீ சோமாஸ்கந்த கல்லூரியில் ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு கீழே யாருமே அங்கே அனுமதிக்கப்படவில்லை, கல்வி கற்கிறதுக்கும் போகவில்லை. இது எல்லாம் எங்களுடைய விதி. அவர் சொத்துடையவராக கடவுள் படைத்தார், நாங்கள் அவருக்கு கீழே தொண்டு செய்கிறவர்களாக வாழுகிறோம் என்ற அந்த மனநிலையிலே தான் ஒவ்வொரு சாதியினரும் இருந்தார். ஆனால் தங்களுக்குரிய சாதி வரையறைகளை மிக பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருந்தார். தன் தொழில் விட்டவன் சாதியில் கெட்டவன் என்று இந்த ஆதிக்க சாதியின் இந்த நில உடம காலத்தில் வகுத்த அந்த விதி, அந்த பழமொழி இன்று வரை நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது. அவை ஒவ்வொரு சாதி படையிலையும் தனக்கு கீழே ஒரு சாதி இருக்கிறத விரும்புகிற ஒரு போக்கு இருந்தது. இதைத்தான் அம்பேத்கர் சொன்னார் அகமண முறை என்று சொல்லி. அந்த அகமண முறை என்பது பிராமணர்கள் வகுத்தது. பிராமணனுக்குள்ள பிராமணன் தான் செய்ய வேணும், ஏனைய வைசீகனோ அல்லது சூத்திரனோ அல்லது வேறு யாரும் செய்யக்கூடாது. அவை இந்த அகமண முறை என்றது ஒவ்வொரு சாதிக்குள்ள ஒரு கட்டுப்பாடாக வந்துவிட்டது. உங்களுக்கு தெரியும், வங்காளதேசத்தில் பிரிவினை வந்து வங்காளதேசம் உருவாயிற்று. அது வந்து இங்கே உள்ள தமிழ் இளைஞர்கள் மத்தியிலே ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. இதே போல இந்தியாவோடு நின்று நாங்கள் தமிழீழத்தை பெறலாம் என்ற ஒரு கருத்து நிலை ஒன்று பரவுகிறது. அந்த நேரமே நாங்கள் அது தவறு என்று சொல்லி சொன்னார். இதால் போனால் ஆனக்கோட்டையிலே ஒரு உயரப்புலத்திலே ஒரு சனசமூக நிலையம், பாரதி சனசமூக ஒரு விவாத மேடை ஒன்றை உருவாக்கினவர்கள் தமிழீழம் சாத்தியமா இல்லையான்னு. அறுபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தொன்று எழுச்சி என்று நாங்கள் சொல்லப்படுற அந்த சாதி அமைப்பு தகரட்டும் சமத்துவ நீதி ஓங்கட்டும் என்ற பதாகையின் கீழே சுண்ணாத்திலே இருந்து ஒரு ஊர்வலத்தை கட்சி ஏற்பாடு செய்தது சாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக. யாழ் மாநகர சபையில் நடந்த போராட்டம். இன்றைய சி வி கே சிவஞானம் தான் அப்பொழுது. அதுக்கு முன்னும் அல்பிரத் துரையப்பா மேயராக இருந்த காலத்தில் நாங்கள் கோரிக்கைகளை வச்சோம். அது ஒரு மிக முக்கியமான போராட்டம். ஏனென்று சொன்னால் மாநகர சபை தொழிலாளர்கள் என்பது அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட தொழிலாளர். எனவே அவர்களுக்கு உரிய அந்த ஸ்தாபன கோவை என்றது அரசாங்கம் எல்லா இடத்திலும் பின்பற்றது. ஆனால் எங்கட நிர்வாகங்கள் அதை மறைச்சு அவைக்கு ஒன்றும் சொல்ல. அவை அந்த காலத்திலே சைக்கிள் ஓட முடியாது, ஷர்ட் போட முடியாது, தோளிலே துண்டு போட முடியாது, கிணறுகளிலே தண்ணி அள்ள முடியாது. இறப்பு பிறப்பு பதிவாளர்களாக இருந்த காலத்திலே நடந்த சம்பவம் சுவாரஸ்யமான.
ஒரு பெரிய அந்த ரிஜிஸ்ட்ரார் என்று பெரிய வளவுக்காரன் அவற்றை வீட்டை போய்த்தான் சொல்ல வேணும் மக்கள். ஆ இங்கே வா சின்னவன், என்ன வந்த நீ என்ன, எனக்கு ஒரு பொடியன் பிறந்திருக்கிறான், எனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்குன்னு சொன்னால் என்ன பிள்ளை, ஆ பொடியனோ பொட்டியோ என்று தான் கேட்பேன். மிச்சம் எல்லாத்தையும் அவரை சொல்வார், சரி அதை நான் பதிகிறேன், நீ போய் அந்த வளவில் கிடக்கிற வேலிகள் எல்லாத்தையும் செய், மட்டை பொறுக்கி தேங்காய் உரித்து வேலி அடைக்கிற வேலி துப்புரவாக்குற வேலி எல்லாத்தையும் அன்று முழுக்க அந்த மனிதனை கொண்டு சேவிச்சு போட்டு, அப்போ கமக்காரன் தான் நாங்கள் சொல்கிறது இவே. அப்போ கமக்காரன் அதை பதிஞ்சு விடுறீங்களோ, ஓ நான் அதை பதிகிறேன், என்ன பொடியனோ பட்டியோ இதுதான் கேட்பார். ஆனால் இவர் போன பிற்பாடு அங்கே பதிவில் என்ன வரும் என்றால் ரிஜிஸ்டார் நினைக்கிற பேர் தான் வரும். உங்களுக்கு தெரியும், சீவை தாமோதரம் பிள்ளை சிறுப்பிட்டியை சேர்ந்தவர், எங்களுடைய கிராமத்தை சேர்ந்தவர். ஆனால் அவருக்கு இன்று வரை அந்த சிறுப்பிட்டி கிராமத்திலே ஒரு சிலை இல்லை, அல்லது ஒரு நினைவு மண்டபம் இல்லை. அது அவரை நினைவு கூறப்படவில்லை கடந்த காலத்தில். இப்பொழுதுதான் சில முயற்சிகளை செய்கிறார். காரணம் என்னென்றால் அவர் கிறிஸ்தவ குடும்பத்திலே இருந்து வந்தது ஒன்று, மற்றது இந்த வேளாளர்களில் நாலாவது ஐந்தாவது நிலையிலே இருந்த உடல் உழைப்பில் ஈடுபடுகின்ற குடும்பத்தைச் சேர்ந்த வேளாளர். அப்போ ஒரு திருமணத்துக்கு மாப்பிள்ளை அழைத்து கொண்டு போகிற போது அல்லது பொம்பளை இங்கே வருகிற போது அவர்களோடு கோவியாள், வண்ணார், அம்பட்டர் இந்த மூன்று பேரும் கூட வர வேணும். வந்தால்தான் இவர்கள் அந்த உயர் வேளாளர் என்பதை நிரூபிக்கிறதுக்கான சாத்தியங்களாக இருக்கும். ஒரு பிரேதம் போறதா இருந்தால் ஒரு சுடலைக்கு பிரேதத்தை காவிக்கொண்டு போறவர்கள் கோவியர்கள், கட்டாயம் கோவியர்கள் தான் அந்த உயர் சாதியினுடைய பிரேதத்தை சுமந்து செல்ல வேண்டும். அதுக்கு அடுத்ததாக வண்ணார் அந்த ஒரு சீலையை பிடித்து கொண்டு போகணும். மற்றது நிலத்துக்கு நிலபாவாடை விரித்து கொண்டு போகணும். நிலபாவாடை என்றது நிலத்துக்கு சீலை விரிக்கிறது. அம்பட்டர் என்பவர்கள் இந்த பொறி அரிசியை தூவி கொண்டு போகிறது, அவர்கள் அம்பட்டர்களாக இருக்கும். பள்ளர் என்பவர்கள் முன்னுக்கு விறகு காவி கொண்டு போகிறோம். இந்த பிரேதத்துக்கு முன்னாலே இந்த ஒழுங்குமுறை, இந்த சாதிய அடிமை குடிமை முறை அவ்வளவும் முன்னாலே போய் கொண்டிருக்கவர். அதுதான் ஒரு வேளாளனுக்குரிய உண்மையான பண்பாட்டு அடையாளம்ன்றதை அவர்கள் பேணிக்கொண்டு வந்த நிலைமை இருந்தது. தேநீர் கடையில் எல்லாருக்கும் சமத்துவமான பேணியோ கிளாஸ்லேயோ தேநீர் கொடுக்கப்பட மாட்டாது. அவர்கள் வெளியில் நின்று குடிக்க வேணும். இந்த பழைய வெற்றி சூடா போ இப்படி வெற்றி போத்தல்களில் அவர்கள் பிடிக்க இவர்கள் தேநீரை ஊற்றினா அதை வெளியில் கொண்டு வந்து குடிக்கிற முறைகள் எல்லாம் இருந்தது. வீடுகளில் சிரட்டையில் கொடுக்குற இப்படியான நடைமுறைகள் எல்லாம் தீண்டாமையாக மற்ற கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
இவர்களோட சமமாக எங்கேயாவது நிகழ்வில் இருக்க இயலாது. இன்னும் மோசமாக அதுக்கு முன்னம் இருந்தது மேல் சட்டை போட, பெண்கள் மேல் சட்டை போட முடியாத நிலைமை இருந்தது. அப்படி மேல் சட்டை போட்ட இடங்களில் கொக்கத்தடிகளில் கொக்கு சத்தகத்தை கட்டி அந்த சட்டைகளை கொடுத்து இழுத்து கிழிச்ச நடைமுறைகள் எல்லாம் இருந்து வந்தது. யாழ்ப்பாண காங்கிரஸ் தான் முதல் முதலாக அந்த சாதியத்துக்கு எதிரான தீண்டாமைக்கு எதிரான கருத்துக்களை வைத்தது. இந்தியாவிலே இருந்து சுதந்திர போராட்ட வீரர்களை இங்கே கூட்டி வந்து மேடைகளில் பேச வைத்ததும், விவேகானந்தரை இங்கே அழைத்து பேச வைத்ததும், மற்றது காந்திய இலங்கைக்கு வரவழைத்ததும் இந்த யாழ்ப்பாண காங்கிரஸ்.